கொளத்தூரில் அண்ணா சிலை இந்த அருகாமையிலே இருக்குது. இதுதான் அண்ணா சிலை பேருந்து நிறுத்தம். இங்கே தான் எதிரே கங்கா ஸ்வீட்ஸ் இருக்கிறது, யூனியன் பேங்க் இருக்கிறது, சீனிவாசா ஸ்வீட்ஸ் அண்டு ஸ்நாக்ஸ் இருக்கிறது. இது ஒரு காய்கறி மார்க்கெட். இங்கே பலவிதமான காய்கறிகள் கிடைக்கும், பழங்கள் கிடைக்கும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் இங்கே வந்து வாங்கி செல்வார்கள். இந்த வழியாக சில நேரத்தில் நான் வந்து ஆப்பிள் பழம், வேறு மற்ற பழங்கள் வாங்கி கொண்டு சென்றது உண்டு. உள்ளே சென்றும் வாங்கலாம். நல்ல ஒரு சிறப்பான கடை தான் அது. KMD காய்கனி அங்காடி என்று பெயர் வைத்துள்ளார்கள். 176.